சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் முதலமைச்சர் ஜெயலலிதா ஓரிரு நாட்களில் வீடு திரும்புவார் என மருத்துவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை அப்பல்லோ மருத்துவமனையில் உள்ள நமது செய்தியாளர் லாவண்யாவிடம் கேட்கலாம். லாவண்யா, வணக்கம். தற்போதைக்கு முதலமைச்சருடைய உடல்நிலை எந்த அளவிற்கு இருக்கு? இது தொடர்பான ஏதாவது தகவல்களை மருத்துவமனை நிர்வாகம் இன்னைக்கு ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக முதல்வருமான ஜெயலலிதா கடந்த வியாழன் அன்று இரவு காய்ச்சல் காரணமாக சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். ஐந்தாவது நாளாக தமிழக முதல்வர் அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். குறிப்பாக அவர் காய்ச்சல் காரணமாக அனுமதிக்கப்பட்டிருந்ததால் அவருக்கு வெள்ளிக்கிழமை மதியமே காய்ச்சலிருந்து அவர் பூரணமாக குணமடைந்து விட்டதாகவும் அவருக்கு சில நாட்கள் ஓய்வு தேவை என்ற காரணத்தினால் அவர் தொடர்ந்து மருத்துவர்களின் கண்காணிப்பில் இருப்பதாகவும் மருத்துவமனை நிர்வாகம் தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில் இன்று தற்போது வரை செய்திக்குறிப்பு எதுவும் வெளியிடப்படவில்லை. இருந்த போதிலும் நேற்று மாலை 6:45 மணி அளவில் மருத்துவமனை நிர்வாகம் செய்தியாளர்களை சந்தித்தது. அதில் மிக முக்கியமாக தமிழக முதல்வர் தற்பொழுது பூரணமாக குணமடைந்திருப்பதாகவும் அவருக்கு எந்த விதமான பிரச்சனையும் தற்போது இல்லை என்றும் சில நாட்கள் ஓய்வு தேவை என்ற காரணத்தினால் ஓரிரு நாட்கள் அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவார் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. விரைவில் குணமடைந்து தமிழக முதல்வர் வீடு திரும்புவார் என்றும் மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த ஒரு விஷயத்தை பொறுத்தவரையில், அதாவது அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக முதல்வரும் மருத்துவமனையில் இருக்கக்கூடிய காரணத்தினால் பரபரப்பான சூழல் அப்போலோ மருத்துவமனையில் நிலவி வருகிறது. இருந்த போதிலும் தற்பொழுது வரை முதல்வருடைய உடல்நிலை சீராக இருப்பதாக மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. மனோஜ்,
லாவண்யா, கிட்டத்தட்ட 2-3 நாட்களாக அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் ஜெயலலிதாவை பார்ப்பதற்கு யார் யாரெல்லாம் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள்? முன்னாள் அமைச்சர்களோ அல்லது தற்போதைய அமைச்சர்கள் யாராவது அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்களா? யார் சென்று முதலமைச்சரை பார்த்ததாக ஏதாவது தகவல்கள் வெளியாகியிருக்கா?
தினமும் தமிழக அமைச்சர்களும் அதே போன்ற அரசு துறை செயலாளர்களும் தமிழக முதல்வரை சந்திப்பதற்காக மருத்துவமனை வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் மூத்த அமைச்சர்கள், மூத்த நிர்வாகிகள் உடனான ஆலோசனை நடைபெற்று வருவதாகவும் அதே போன்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் தொடர்ச்சியாக அவர் அப்போலோ மருத்துவமனையிலேயே முகாமிட்டிருக்கிறார். தமிழக முதல்வர் பூரணமாக குணமடைந்து வீடு திரும்புவதற்கான அனைத்து விதமான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருவதாக மருத்துவமனை நிர்வாகமும் அதே போன்று தமிழக அரசு சார்பிலும் தெரியப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழக முதல்வர் அனுமதிக்கப்பட்டிருந்த ஐந்தாவது நாளாக இன்று ஐந்தாவது நாள். இந்த நிலையில் தமிழக முதல்வருக்கு எந்த விதமான, அதாவது தமிழக அரசு இயந்திரம் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்பதற்காக அரசு துறை செயலாளர்கள் அனைவருமே இங்கு முகாமிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இன்று காலை அதாவது அலுவல் நேரத்தில் குறிப்பாக அவர்கள் என்ன மாதிரியான பணிகளை மேற்கொள்வது, அதாவது தமிழகத்தில் தற்பொழுது மிக முக்கியமான பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கிறது. குறிப்பாக காவிரி விவகாரமாக இருக்கட்டும், இதில் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் அடுத்த கட்டமாக மேற்கொள்வது என்பது தொடர்பான ஆலோசனைகளும் அதற்கான நடவடிக்கைகளையும் செயலாளர்கள் மேற்கொண்டு வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதே போன்று அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்களாக இருக்கட்டும், தற்போதைய அமைச்சர்கள் அனைவருமே மருத்துவமனை தமிழக முதல்வருடைய உடல்நிலை குறித்து மருத்துவர்களிடம் விசாரித்து செல்கிறார்கள். மனோஜ்.
லாவண்யா, நீங்க நிற்கக்கூடிய இடத்தை பார்க்கும் பொழுதே தெரிகிறது அங்கு பேரிகார்டு அமைத்து போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. பாதுகாப்பு பணியில எத்தனை போலீசார் ஈடுபட்டிருக்காங்க, என்ன விதமான செயல்முறையை கடைபிடிச்சிட்டு இருக்காங்க, அதை பற்றின ஏதாவது தகவல்களை சொல்லுங்க.
பாதுகாப்பு பணியை பொறுத்தவரையில் காவல்துறை இணை ஆணையர் தலைமையிலான குழு வந்து இங்கு பாதுகாப்பு பணியில் வந்து ஈடுபட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் வந்து இங்கு ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக அப்போலோ மருத்துவமனையை பொறுத்தவரையில் அது சென்னையிலேயே மிக முக்கியமான மருத்துவமனையாக இருக்கிறது. இங்கு வந்து தமிழகம் மட்டுமல்லாமல் பல்வேறு மாநிலங்கள் மற்றும் நாடுகளிலிருந்து இங்கு வந்து மருத்துவ சிகிச்சைக்காக வரக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு வந்து முதலமைச்சர் இங்கு வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய காரணத்தினால் அதிமுக நிர்வாகிகள் அதே போன்று தொண்டர்களால் எந்த விதமான இடையூறுகளும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக இங்கு அதிக அளவில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இங்கே பொறுத்தவரையில் அப்போலோ மருத்துவமனை பொறுத்தவரையில் வந்து கிரீம் சாலையிலேயே வந்து பல வாகனங்கள் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நோயாளிகள் வந்து உள்ளே வருவதற்கு அனைத்து விதமான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. அவர்களுக்காக வந்து பேட்டரி கார் வந்து வைக்கப்பட்டு அதன் மூலமாக அவர்கள் பயணிப்பதற்கான வசதிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஆம்புலன்ஸ் வரும்பொழுது எந்த விதமான இடையூறும் இருக்கக்கூடாது என்பதற்காகவே வந்து இங்கு அதிக அளவில் காவல்துறையினர் வந்து குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இங்கு இருக்கக்கூடிய நிர்வாகிகளால், அதாவது அதிமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களால் நோயாளிகளுக்கு எந்த விதமான இடையூறும் வரக்கூடாது என்பதற்காக இங்கு வந்து பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் காவல்துறையினர் மட்டுமல்லாமல் அரசு அதிகாரிகளும் இங்கே வந்து பணிகள் வந்து ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள்.
நிச்சயமாக லாவண்யா, தற்போதைக்கு முதலமைச்சர் ஜெயலலிதா அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த அப்போலோ மருத்துவமனையில் இருந்து கொண்டு கள தகவல்களை தந்தீர்கள். முதலமைச்சரினுடைய தற்போதைய உடல்நிலை குறித்தும் அவருக்கு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஏற்பாடுகள், பாதுகாப்பு ஏற்பாடுகள், மருத்துவ குழுவினர் அளிக்கக்கூடிய அந்த மருத்துவ சிகிச்சைகள் குறித்தும் விரிவான தகவல்கள் கொடுத்து உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி லாவண்யா.